ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Indian2 பற்றி நிறைய பேர் வந்து தாமதம் ஆயிடுச்சு, ஸோ ஜூனில் வந்து ரிலீஸ் இல்லை அப்படின்ற மாதிரி உருட்டிட்டு இருந்தாலும் சங்கர் சார் ஆஃபீஸ்லேருந்து மெயினான ஒரு அப்டேட்டே வந்து வந்துருச்சுங்க. அதாவது ஆடியோ லான்ச் வந்து May 16 வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ சுற்றறிக்கை வந்து கொடுத்தாச்சு, ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் நக்கீரனில் ஒரு பெரிய ஆர்டிகலே வந்து போட்டிருக்காங்க, பக்காவாக Indian2 படக்குழுவினர் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம வந்து May 1லேருந்து 7ஆம் தேதிக்குள்ளே ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாம். May 16 audio launch அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ ஜூன் 13 இல்லை 14 இல்லை அதுக்கு முன்னாடி ஜூன் 7 கூட வந்து பார்த்தீங்கன்னா Indian2 release ஆகிறதுக்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா கல்கி ஜூன் 27 அப்படிங்கிறப்ப ஒரு 3 வாரம் வந்து Indian2 ஓடினாலே வந்து நல்ல ஒரு பீக் இருக்கும். அதுக்கடுத்து வந்து தேட்டர்ஸ் கிடைக்கலனா கூட அங்கங்கே தேட்டர்ஸ் இருந்தால் கூட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு புஷ் வந்து இருக்கும் அப்படிங்கிறதுனால Indian2வை ஜூனில் வந்து பார்த்தீங்கன்னா இறக்குறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்கன்னா விக்ரம் வந்து ஜூன் 3 வந்து ரிலீஸ் பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா? ஸோ அந்த டேட்லேயே இன்னும் வந்தால் வேறு மாதிரி இருக்கும். அதை அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 4-5 வாரம் தொடர்ந்து கடைசி வரைக்கும் வந்து நல்ல ஒரு பீக் வந்து இந்த படம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் May 16 audio launch. So Rajinikanth அவர்களையும் ராம்சரண் அவர்களையும் வந்து கூட பிளானு, மலையாளத்துலேருந்து மோகன்லால் அவர்களை வரவேற்பதற்காக ஒரு பிளான் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் அப்டேட்டு, ஓகேங்களா. அடுத்து கல்கி 2898 AD பொறுத்த வரைக்கும் இந்த இயக்குனர் நாகஸ்வின் கிட்ட இந்த படத்தோடைய சாயல் வந்து பார்த்தீங்கன்னா டியூன் படம் மாதிரியே இருக்குது, ஸோ ஏன் இப்படி வந்து எடுத்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேள்வி வந்து முன்வைக்கப்பட்டது. அதற்கு அவர் சொன்ன பதில் வந்து பார்த்தீங்கன்னா அசரஸ்டர் என்ன அப்படின்னா, ஏங்க சாண்ட் பார்ட்டிகல்ஸ் அங்கங்கே இருந்துச்சு அப்படின்னா அது உடனே டியூனா அப்படிலாம் நீங்கள் சொல்லாதீங்கன்னொடனே அடுத்து இன்னொருத்தன் வந்து இந்த கேள்வி கேட்டிருக்கான். என்ன அப்படின்னா, அப்போ தீபிகாவுக்கும் ஹேர் ஸ்டைல் வந்து கட்டில் இருக்குது, டியூனில் இருக்க ஹீரோயினுக்கும் கட்டில் இருக்குது, ஒரு வயதானவரும் டியூனில் இருக்கார், இங்கிட்ட அமிதாப் பச்சன் இருக்கார், அதனால் எங்களுக்கு வந்து டவுட் வந்துச்சுன்னொடனே அப்படிலாம் வந்து இல்லவே இல்லை, இது full and full Indian mythological ஒரு மூவி, ஸோ அதை பற்றி எனக்கு கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே கமல் சாருடைய இது வந்து அங்கே கேட்டிருக்காங்க, கெட்டப் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த டீசர்லையும் ட்ரெய்லர்லையும் கமல் சார் வந்து இருக்காரு, ஏன் இந்த முழு படத்துலையும் கமல் சார் இருக்கார் அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டார். என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுது ஒரு ஃபேன்மேட் போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வருது. அப்படியே அந்த 3 பேர் பின்னாடி வந்து ஒரு பெரிய உருவம் நின்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. இது சொன்ன பிறகு வெளியே வந்து அந்த ஒரு போஸ்ட் மிரண்டு நான் பார்த்துட்டு என்னடா இது இதெல்லாம் வந்து இதாக இருக்கான்ட்டு. ஆனால் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், கமல் சாருக்கு இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கண்களும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 2 கண்களையும் பவர் ஒரு ஒயிட் ஐஸ் மாதிரி தான் இருக்கும் அப்படின்றது தான் அப்டேட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், செம சர்ப்ரைசிங்காக இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு.
அடுத்து IMDb Kamal சாரை வந்து பார்த்தீங்கன்னா அதிர வச்சிருச்சு அப்படிங்கிறது தான். என்ன அப்படின்னா டாப் 10 அன்ஃபர்கட்டபிள் மொமெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி எல்லா லிஸ்ட் படத்துலேருந்தும் வந்து ஒரு ஒரு காட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா படம் எடுத்து கமல் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெடிகேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன வந்திருக்குன்னா அன்பே சிவம், தசாவதாரம், ஹேராம், மகாநதி, அப்புறம் இந்தியன், அதுக்கடுத்து நாயகன், விஸ்வரூபம், விருமாண்டி, மூன்றாம் பிறை, அப்புறம் வந்து ஔவை சண்முகி, விக்ரம். இந்த படத்திலிருந்து பார்த்தீங்கன்னா IMDbயில் ஸ்ட்ராங்காக எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ண ஒரு மூவி. இப்போ வந்து 10க்கு வந்து 8.2 அந்த மாதிரி வந்து எடுத்த ஒரு படம். ஸோ 10 படங்கள் டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அழகாக வந்து கோர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு மாதிரியான ஒரு சீக்வன்ஸாக இருந்தது பார்க்கும் பொழுது. அதாவது ஒட்டு மொத்தமாக கலவையை சேர்ந்து ஒரு இடத்துல வச்சா எப்படி இருக்கும் எல்லா டேலண்ட்டையும் அந்த மாதிரி வந்து ஒரு பார்த்த ஒரு ஃபீல் இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. IMDb Kamal Haasan நீங்கள் அடிங்க, வரும், நீங்கள் பாருங்கள் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து தெனாலி படத்தோடைய வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்தில் ஒரு தேட்ரு, பத்மநாப தேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேட்டரோட ஓனர் வந்து கமல் சார் ரெக்வஸ்ட் பண்ணிட்டாரு, அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் ஷோ நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் தெனாலிக்கு அந்த டைமில், அப்போ நீங்கள் வந்து வரணும் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே எந்த ஒரு இதுவும் தெரிவிக்காமல் மறுப்பும் தெரிவிக்காமல் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு நான் பண்ணுறேன், வேறு என்ன பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட வந்து அந்த கிட்ஸ் கூடலாம் வந்து ஒருத்தவங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அவரும் ஜெயராமும் வந்திருக்காங்க. இது அவரே வந்து அந்த தேட்டர் ஓனரே வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. அது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது அதை பார்க்கும் பொழுது. கமல் சார் வந்து எல்லாத்துக்குமே அவருடைய ரசிகர் இல்லாமல் இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க, ஒன்றும் இல்லாதவங்க, இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம்தான். அதை ஒரு அரேஞ்ச் பண்ணி அதுக்காக அவரும் வந்து அந்த மெனக்கடல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. அடுத்து தக் லைஃப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷா அவர்களுக்கு ஸ்டண்ட் சீன்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. என்னையா சொல்கிற, இந்தியன் 2க்கும் காஜல் அகர்வால் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ கலரியோ ஏதோ கற்றுக்கிட்டாங்கன்னு நீங்கள் தக் லைஃப்லேயே அப்படியா அப்படின்றீங்கன்னா ஆமாங்க. தூங்காவனவங்க அப்புறம் தக் லைஃப்பில் கமல் சார் கூட ஒரு காம்போ, சிம்பு சுடே ஒரு காம்போ, த்ரிஷாக்கு வந்து நிறையா சீன்ஸ் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் சில ஸ்டண்ட் சீக்வன்ஸ் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதற்கான பயிற்சி த்ரிஷா வந்து எடுத்துகிட்டு இருக்கிறதாகவும் இந்த படத்தில் வந்து ரொம்ப ஆக்ஷனான ஒரு படமாகத்தான் இந்த தக் லைஃப் வந்து அமையும் அப்படிங்கிற மாதிரி வந்து கணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மணிரத்னம் ரொம்ப ஹாப்பியாங்க. அதாவது ஷூட்டிங் ஸ்பாட் இந்த டைம் அப்படின்னா எல்லாரும் வந்துடுறாங்களாம், சிம்புவும் வந்துடுறாராம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். கமல் சாரும் ஜாயின் பண்ணிட்டாராம். ஸோ முழுக்க முழுக்க இந்த படத்தை தனஞ்சயன் அவர்கள் ப்ரொடியூசர் வந்து 45லேருந்து 50 நாட்கள் கூட ஷூட் பண்ணி முடிச்சிருவாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் ஷெட்யூல் போட்டு சும்மா வேலை பார்க்குறாங்க தீயா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காரு. ஸோ எப்படியும் முடிஞ்சால் சரி அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். அடுத்து ஜேர்னலிஸ்ட் சுபைர் அவர்கள். ஸோ அவர் வந்து ஏற்கனவே சொல்லிட்டாரு, ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படிங்கிறதை தாண்டி கமல் சார் வந்து ராஜ்கமல் அப்படின்ற நிறுவனம் 40 வருஷம் தொடர்ந்து இந்த ஃபீல்டில் இருக்கிறது அப்படிங்கிறதே வந்து பெரிய விஷயம். ஏன்னா பெரிய பெரிய ஜாம்பவான ப்ரொடியூசர்லாம் வந்து காணாம போயிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கமல் சார் ஏன் நிற்கிறார் அப்படின்னா, புதுசு புதுசாக வந்து இன்னோவேஷன் ப்ளஸ் அவரும் வந்து ஒரு ரிஸ்க் எடுக்கிறாரு, நிறைய பேருக்கு வந்து வாய்ப்பும் கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி இது வரைக்கும் ராஜ்கமல் வந்து இருக்கிறதுக்கான காரணம் அந்த கலைக்கான ஒரு தேடல் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அற்புதமாக வந்து பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரஜினி ஃபேன்ஸ் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி ஃபேன்ஸ் வந்து அந்த எஜமான் படம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் பெரிய ஹிட் மாதிரியும் இந்தியன் 2 வந்து ஃப்ளாப் மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா சித்தரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நிறைய ஸ்டப்ஸ் போயிட்டு இருக்கு ரஜினி சார் ஃபேன்ஸுக்கும் கமல் சார் ஃபேன்ஸுக்கும். அதில் வந்து அவனுங்களே ஒரு போஸ்ட்டை போட்டு கமல் சார் ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு தீனி போட்டு விட்டாங்க. என்ன அப்படின்னா, இந்தியன் படத்துக்கு ஏஎம் ரத்னம் அவர்கள் ஒரு 5 கோடி ரூபா கடன் ஆயிடுச்சு. அதான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த 5 கோடி ரூபா கடனை லோனாக எடுத்து இந்தியனை வந்து ஹிந்தி ரிலீஸ் பண்ணுறாரு, இந்துஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த படத்தில் ஒரே ஏரியாவில் 20 கோடி ரூபா கலெக்ஷன் வருது. மிரண்டு போயிட்டாராம், என்னடா அது அப்படின்ற மாதிரி. புரியுதா உங்களுக்கு? ஸோ படம் ஏற்கனவே நல்ல கலெக்ஷன் தான், பட் இருந்தாலும் ஒரு 5 கோடி ரூபா வந்து லாக் ஆனதுனால இவர் லோன் எடுத்து அதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் மடங்காக எடுத்துட்டாராம். அப்படி அதை வந்து ரஜினி ஃபேன்ஸ் வந்து பிளான் பண்ணி இந்த மொக்க பண்ணணும்னு சொல்லி பிளான் பண்ணானுங்க, ஷேர் பண்ணானுங்க. கடைசி பார்த்தா மொக்க வாங்கினது அவனுங்க தான். ஹிந்தி ஏரியாவில் கமல் சார் தான் கிங்கு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு அவங்களே போஸ்ட்டை வந்து போட்டு விட்ட மாதிரி இருந்துச்சு. கமல் சாருக்கு ஈஸியான ஒரு ப்ரொமோஷனாக ஆயிடுச்சு இந்தியன் படத்துக்கு அப்படிங்கிற மாதிரி தான் பாயிண்ட். அடுத்து 26 வருஷம் காதலா காதலா இன்னையோட. ஸோ வேறு மாதிரியான படம், ஒரு காமிக்கல் சப்ஜெக்ட்டு, பிரபுதேவா கூட கமல் சாரோடைய காம்பினேஷன்ஸ் வேறு மாதிரி இருக்கும் படம். ஸோ 26 வருடங்கள் இன்றைக்கி வந்து ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து 35 வருடங்கள் அபூர்வ சகோதரர்கள் படம் வந்து. ஸோ அபூர்வ சகோதரங்கிறது ஒரு ஃபீல், அதெல்லாம் வந்து நம்மளால் சும்மா சொல்ல முடியாது. ஒரு என்ன சொல்கிறது, எமோஷன், ஒரு காமெடி, ஒரு ஃபன், ஒரு ஃபைட் எல்லாமே ஒரு கலந்த ஒரு கமர்ஷியல் மூவியாக இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு கதை அம்சம் உள்ள ஒரு படம் அப்படிங்கிறது தான் வித்தியாசமான ஒரு முயற்சி கமல் சார் கிட்ட இருந்து அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து ஒரு கட்டத்தில் சிடி அப்படிங்கிறது வந்து பயங்கர டாமினேஷன் வந்து இருந்துச்சான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா படங்களும் வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க. அப்போ இந்தியனை ஃபஸ்ட்டு கமல் சார் வந்து ஐடியா கொடுக்குற டிடிஎஸ் ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு டிஜிட்டல் சவுண்டில். ஸோ வந்தவொடனே பட்டைய கலப்பு தான் படம், என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டிடிஎஸ் வந்தவொடனே சினிமா ஓகே, வீட்டில் பார்த்தா அந்த எஃபெக்ட் இருக்காது, சினிமாவில் பார்த்தா தான் அப்படிங்கிறது அதை மாற்றுனதும் கமல் சார் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து வந்து அன்பே சிவம், நம்ம சுந்தர் சி பேசுனது என்றைக்கோ பேசுனது வந்து இப்போ எடுத்து போட்டுட்டு இந்த சில ரஜினி ஃபேன்ஸ் தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கானுங்க. என்ன அப்படின்னா, இது லாஸு, அடுத்து கிரின்னு ஒரு படம் பண்ண அது வந்து எனக்கு வந்து கை கொடுத்துச்சுன்ட்டு. ஆமாம்ப்பா இருக்கட்டும்பா, ஆனால் இப்போ வரைக்கும் சுந்தர் சியா டேரக்டராக நிப்பாட்டுறது என்ன படம், அன்பே சிவம் தான் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.